குடும்பத்தில் சந்தோஷம் பறிப்போவதற்கு 1000 காரணங்கள் இருந்தாலும் அதில் முதல் காரணமாக வந்து அமைவது பணம் மட்டுமே. பணம் இல்லை என்றால் சந்தோஷம் இல்லை. கஷ்டத்தின் போது உதவி செய்யாமல் அட்வைஸ் பண்ண வருபவர்களுக்கு சொந்தக்காரர்கள் என்று பெயர். ஒரு முடிவு எல்லாவற்றையும் மாற்றும் எனில் அது முடிவல்ல, அது ஆரம்பம். பணம் உலகத்தை கவரும், வார்த்தைகள் மனிதரை கவரும், இரக்கம் உங்களை புரிந்தவர்களுக்கு மட்டும் நல்ல புத்தகமாக இருந்தால் போதும், புரியாதவர்களுக்கு புதிராகவே இருந்துவிடுங்கள். நம்பிக்கை இருக்கும் அளவுக்கு முயற்சியும் இருந்தால்தான் வெற்றி சாத்தியம். பின்னாடி பேசுபவர்களுக்கு நாம் காது கொடுத்தால் வாழ்க்கையில் நாம் முன்னாடி போகவே முடியாது. பெண்களுக்கு அழகு முக்கியமல்ல, அடக்கம்தான் முக்கியம். ஆண்களுக்கு அதிகாரம் முக்கியமல்ல, அன்பு தான் முக்கியம். இதை ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் சரியாக கடைபிடித்தால் போதும், வாழ்க்கை இனிமையாக மாறிவிடும். ஆண்களின் வாழ்க்கை 10வது பாஸானால் நிம்மதி, 12வது பாஸானால் நிம்மதி, கல்லூரி படிப்பை படித்தால் முடித்தால் நிம்மதி, நல்ல வேலை கிடைத்தால் நிம்மதி, நல்ல பெண்ணை கல்யாணம் செய்தால் நிம்மதி, குழந்தைகள் இருந்தால் நிம்மதி, கொஞ்சம் காசு பணம் சேர்த்து வைத்தால் தான் நிம்மதி, பிள்ளைகளுக்கு ஏதாவது வேலை சேர்த்து விட்டால் தான் நிம்மதி. பேசிக்கொண்டே இருக்காத, உன் பலவீனம் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும். மௌனமாயிரு, மற்றவர்கள் பலவீனம் உனக்கு தெரிய வரும். முயற்சி செய்யும் வரை எவருக்கும் தன் திறமை தெரிவதில்லை. முயற்சி செய்யாத மனிதனுக்கு கடவுள் ஒருபோதும் உதவி செய்வதில்லை. முயற்சி செய். நல்லவனாக நடிக்க எல்லாராலும் முடியும், நல்லவராக வாழ சிலரால் தான் முடியும். உங்களிடம் பொய் சொல்லும் ஒருவரை ஒருபோதும் நம்ப வேண்டாம். ஆனால் உங்களை நம்பும் ஒருவரிடமும் ஒருபோதும் பொய் சொல்ல வேண்டாம். அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. பசித்த வயிறு, பணமில்லா வாழ்க்கை, பொய்யான உறவுகள் இம்மூன்றும் கற்றுத்தரும் பாடத்தை யாராலும் கற்றுத்தர ஒரு நாளும் முடியவே முடியாது. வலுக்கட்டாயமாக உறவுகளை நம் வாழ்க்கையில் தக்க வைத்து அவர்களின் போலியான அன்பை பெறுவதைக் காட்டிலும் தனிமை. வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமென்றால் உன்னை நேசி. சந்தோஷமே வாழ்க்கையாக மாற வேண்டுமென்றால் உன்னை நேசிப்பவர்களை நீ உண்மையாய் நேசி. அன்போ பணமோ சரியான இடத்தில் முதலீடு செய்தால்தான் திரும்ப அது நமக்கு கிடைக்கும். சம்பாதிக்கிற வேகத்தை விட சேமிக்கும் வேகம்தான் ரொம்ப முக்கியம்.
எவ்வளவு பிடிக்கும் நீ கேட்டா எனக்கு சத்தியமாக சொல்ல தெரியாது. ஆனால் உன்னை எந்த அளவு உன்னை நேசித்த அளவுக்கு நான் யாரையும் நேசிக்கவில்லை. எனக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்லிக்கொள்ளுங்கள், தவறில்லை. ஆனால் அடுத்தவனுக்கு எதுவும் தெரியாது என்ற நினைத்து விடாதீர்கள். எனக்கு யாரும் உதவி செய்யாத போது என் தலைக்கணம் அதை தனியாகவே செய் என்கிறது. சிரித்து கொண்டே இரு. உன் துயரங்கள் உன்னை அழவைக்க முடியாமல் உன்னிடம் தோற்றுப்போய் ஓடும் வரை சிரித்து கொண்டே இரு. முடியாதது எதுவும் இல்லை. முயற்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் மன தைரியத்துடனும் முன்னேறு. முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. கிடைக்கும்போது ரசிக்க தவறினால் தேடும்போது கிடைக்காது வாழ்வில் பல விஷயங்கள். பணத்துக்காக தன்மானத்தை இழந்து வாழ்பவன் வசதியாக வாழலாம், ஆனால் கௌரவமாக வாழ முடியாது. எந்த சூழ்நிலையிலும் தன்மானத்தை இழக்காதே. ஒருவரை தலை நிமிர்ந்து வாழ வைப்பதே அவன் தன்மானம்தான். எல்லா வார்த்தைகளையும் செலவழித்த பிறகுதான் புரிகிறது மௌனத்தின் அருமையே. வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்களுக்கு காட்டும் வழிகள் எப்போதும் சிறந்ததாகவே தான் இருக்கும். தாயிடம் நிரூபியுங்கள் அன்பாகவே இருப்பேன் என்று. தந்தையிடம் நிரூபியுங்கள் உங்கள் பெயரை காப்பாற்றுவேன் என்று. இதை தவிர்த்து குறை கூறுபவர்களிடம் நல்லவன் என்று நிரூபிக்க ஒருபோதும் நேரத்தை வீணாக்காதீர்கள். செய்தது தவறு எனில் காலில் விழவும் தயங்க மாட்டேன். செய்யாத தவறுக்கு பழி சொன்னால் அந்த உறவை இழக்கவும் தயங்க மாட்டேன். இதுவே என் சுயமரியாதை. வாழ்க்கை கடினமல்ல, வாழ்வதும் கடினமல்ல. நம்மை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிக மிக கடினம். நேசிக்கும் பெண்ணை அழவிடாமல் பார்த்து கொள்ளும் ஒரு ஆண் கிடைப்பது மீண்டும் ஓர் தாய் கிடைப்பது போன்றது. உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மரியாதை இல்லை எனில் தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே நல்லது. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாது, யாருக்கும் பிடிக்கலைன்னு சாகவும் முடியாது. பிடிச்சா பழகு, பிடிக்கலையா விலகு. எவ்வளவு கஷ்டங்கள் இருப்பினும் நீ நல்லா இருப்பா என்று யாரோ ஒருவர் சொல்லும் வாழ்த்துதான் நம்மை இன்னும் உயிருடன் ஓடச் செய்கிறது.
ஒருவரை அவரின் கடந்த காலத்தை வைத்து மட்டும் எடை போடாதே. அவர்களின் எதிர்காலம் உங்களை வியப்பில் ஆழ்த்தலாம். கெட்டவனாக நீ இருக்க வேண்டும் என்றால் கெடுதல் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பேச வேண்டிய இடத்தில் உண்மையை மட்டும் பேசு. அவர்களே உன்னை கெட்டவனாக்கி விடுவார்கள். யாரிடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்ளாத வரை உங்களுக்கு உங்களைத் தவிர வேறு எதிரியும். நீ இறந்த பிறகு நீ உயிருடன் திரும்பி வந்துவிடு என்று அழுவார்கள். ஆனால் நீ உயிருடன் இருக்கும்போது ஒருவரும் உன்னை மதிக்க மாட்டார்கள். இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை. 6 வயதில் தாய் தந்தை இல்லை என்றால் அது பிள்ளைகளின் தவிப்பு எப்படியோ அப்படி. 5 வயதில் பிள்ளைகள் இல்லை என்றால் பெற்றோரின் தவிப்பு அதைவிட மிக கொடுமையாக இருக்கும். தோற்றாலும் தொடர்ந்து கரையை அடைய முயற்சிக்கும் கடலைப் போல முடித்து காட்டும் வரை முயற்சி செய். நம் பொருளை எடுத்து நம்மை நாமே அழிக்கும் ஆயுதம்தான் கட்டுப்பாடற்ற நம்மளுடைய கோபம். கணவனுக்கு பிடித்தது மனைவிக்கு பிடிக்கவில்லை, மனைவிக்கு பிடித்தது கணவனுக்கு பிடிப்பதில்லை, கணவனுக்கு பிடித்தது மனைவிக்கு பிடிக்காமல் போனாலும், மனைவிக்கு பிடித்தது கணவனுக்கு பிடிக்காமல் போனாலும் அவர்களுக்கு பிறந்த அவர்களுக்கு பிடித்த குழந்தைகளுக்காக வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நீ யாருக்காக வாழ்கிறாயோ அவருக்காக அனைத்தையும் விட்டுக்கொடு. உனக்காக யார் வாழ்கிறாரோ அவரை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. இதுதான் உண்மையான அன்பு. பிடிச்சவங்க கிட்ட இருந்து ஒரு கால் மெசேஜ் வரும்போது நம்மளை அறியாமலேயே ஒரு சிரிப்பு வருமே, அந்த ஃபீல் தனி சுகம்தான். மரணம் போராடி தோற்றால் மரணம் கூட வெற்றிதான். போராடாமல் தோற்றால் மரணம் கூட மன்னிக்காது. தூங்கும்போது நமக்கே தெரியாமல் உயிர் போவதுதான் கடவுள். இன்று வீட்டுக்கு வீடு கட்டப்பட்ட திண்ணைகள் சொல்லும் நல்ல மனிதர்கள் வாழ்ந்தார்கள் என்று. இன்று வீட்டுக்கு வீடு வைக்கப்பட்ட சிசிடிவி கேமரா சொல்கிறது. பணியினை இன்று நன்றாக செய், நாளை அதனிலும் சிறப்பாக செய்யும் ஆற்றலை. கோபத்தில் பொறுமை இழக்காதே, வேகத்தில் வார்த்தை விடாதே, கவலையில் கண்ணீர் விடாதே, பழகியவரை பாதியில் விடாதே, விலகியவரை தேடிச் செல்லாதே. ஈர்க்கும் பொருளை வெறிக்கத் தெரிந்தால் அவன் ஞானி. எப்போதும் எந்த விஷயத்தையும் முடிவு எடுத்துவிட்டு பேச வேண்டாம். பேசிவிட்டு முடிவு எடுங்கள். நடுநிலை தவறாதீர்கள். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள், நீ படும் கஷ்டங்களெல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே என்று. நல்லதே நடக்கும்.
நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழு. லைஃப்பில் ஈகோ இருக்கலாம், ஆனால் ஈகோவே லைஃபாக இருக்கக்கூடாது. இந்த ஈகோனால் நிறைய பேர் நிறைய உறவுகளை இழந்து இருக்காங்க. அது இழந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட வலி. அதனால் இருக்கிறப்போ பிறரை பற்றி உன்னிடம் குறை கூறுபவரிடம் நீ எச்சரிக்கையாக இரு. இனி ஒரு நாள் உன்னை பற்றி பிறரிடம் குறை கூறுபவர். தேவையை அதிகமாக்கி கொண்டே போனால் மன நிம்மதியை இழக்க வேண்டியிருக்கும். அச்சம் என்பது தலை தூக்கி நிற்கும் வரை நாம் அடிமையாகத்தான் வாழ வேண்டியிருக்கும். அச்சம் தேவையில்லை. தன் வினை தன்னை சுடும் என்பார்கள். ஆனால் இப்போதெல்லாம் உன் வினை உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி உள்ளவர்களையும் சுடும் என்பதை மறந்து விடாத. நல்லொழுக்கமும் மரியாதையும் கொண்ட ஒரு மனிதன்தான் அழகானவன் என்பதற்கான உண்மையான இக்கட்டான சூழ்நிலையை இறைவன் உருவாக்கி கொடுப்பதே நம்மை சுற்றி இருக்கும் சுயநலவாதிகளை அடையாளம் தெரிந்து கொண்டு ஆடம்பரமாக வாழ்வதற்கு அடிப்படை காரணம் என்ன? காரணம் என்னவென்று கேட்டால் திடீரென்று வரும் தகுதிக்கு மீறிய வருமானம்தான். இதனால் அவர்களுக்கு ஒன்றுமே புரிவதில்லை, புத்தியை கெடுத்து விடுகிறது. அடக்கம் என்பது ஒருபோதும் பலவீனமல்ல, அதுதான் பலம்.